மது விலக்கை அமல்படுத்துவோம்.
மது விலக்கை அமல்படுத்துவோம்.
சொன்னாயா இல்லையா?
சொன்னாயா இல்லையா?
மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு.
மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு.
தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாயா இல்லையா?
தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாயா இல்லையா?
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
பூச்சாண்டி வேலையை.
பூச்சாண்டி வேலையை.
தமிழ் மண்ணில் இனி காட்ட முடியாது.
தமிழ் மண்ணில் இனி காட்ட முடியாது.
விழித்துக் கொள்வோம், விழித்துக் கொள்வோம்.
விழித்துக் கொள்வோம், விழித்துக் கொள்வோம்.
தமிழர்கள் நாங்கள் விழித்துக் கொள்வோம்.
தமிழர்கள் நாங்கள் விழித்துக் கொள்வோம்.
ஒரு தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி.
தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி.
அத்தனையும் பொய்களே.
அத்தனையும் பொய்களே.
நாட்டின் மக்கள் கூமுட்டைகளே.
நாட்டின் மக்கள் கூமுட்டைகளே.
உன் அத்தனையும் பொய்களே.
அத்தனையும் பொய்களே.
இந்த நாட்டின் மக்கள் அப்பாவிகளே.
நாட்டின் மக்கள் அப்பாவிகளே.
வாக்குறுதி கொடுத்தாயா இல்லையா?
வாக்குறுதி கொடுத்தாயா இல்லையா?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
ஸ்டாலின் தமிழ் தலைமையில் அமைந்த திமுக அரசு.
ஸ்டாலின் தலைமையில் அமைந்த திமுக அரசு.
தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாயா இல்லையா?
வாக்குறுதி கொடுத்தாயா இல்லையா?
ஆதாரம் காட்டுகிறோம், காட்டுகிறோம்.
காட்டுகிறோம், காட்டுகிறோம்.
நீ சுட்டு தள்ளுவேன் என்கிறாய்.
சுட்டு தள்ளுவேன் என்கிறாய்.
எத்தனை பேரை சுடுவாய்?
எத்தனை பேரை சுடுவாய்?
கண்டித்தாயா, கண்டித்தாயா?
கண்டித்தாயா, கண்டித்தாயா?
திமுக கட்சியில் உள்ள ஒருவன்.
திமுக கட்சியில் ஒருவன்.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை.
சுடுவோம், சுட்டு தள்ளுவோம்.
சுடுவோம், சுட்டு தள்ளுவோம்.
என்று இணையதளத்தில் பேசுகிறான்.
இணையதளத்தில் பேசுகிறான்.
சுட முடியுமா, சுட முடியுமா?
சுட முடியுமா, சுட முடியுமா?
எத்தனை பேரை இந்த மண்ணில் சுடுவாய்?
எத்தனை பேரை இந்த மண்ணில் சுடுவாய்?
30 லட்சம் பேர்களில்.
30 லட்சம் பேர்களில்.
30 லட்சம் புலிகளில்.
30 லட்சம் புலிகளில்.
இதோ இங்கே 20 புலிகள்.
இதோ இங்கே 20 புலிகள்.
உன்னிடம் ஆண்மை இருந்தால்.
உன்னிடம் ஆண்மை இருந்தால்.
உன்னிடம் ஆண்மை இருந்தால்.
உன்னிடம் ஆண்மை இருந்தால்.
நீ சுட்டு தள் பார்க்கலாம்.
சுட்டு தள் பார்க்கலாம்.
சுட்டு தள் பார்க்கலாம்.
சுட்டு தள் பார்க்கலாம்.
பூச்சாண்டி வேலை காணிக்கிறாயா?
பூச்சாண்டி வேலை காண்பிக்கிறாயா?
ஏமாற்று வேலை, ஏமாற்று வேலை.
ஏமாற்று வேலை, ஏமாற்று வேலை.
இவர்கள் அத்தனையும்
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து.
ஒன்றிய அரசை கண்டித்து.
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற.
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
விலைவாசி உயர்வை கண்டித்து.
விலைவாசி உயர்வை கண்டித்து.
எரிபொருள் விலை உயர்வை கண்டித்து.
எரிபொருள் கண்டித்து
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து
ஒன்றிய அரசை கண்டித்து
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
உன்னை ஒடுக்காமல் ஓய மாட்டோம்.
ஒடுக்காமல் ஓய மாட்டோம்.
அடாவடித்தான ஆட்சியை வீழ்த்தாமல் ஓய மாட்டோம்.
வீழ்த்தாமல் ஓய மாட்டோம்.
என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய்?
என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய்?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக.
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக.
எரிபொருள் விலையை ஏற்றும் போது,
எரிபொருள் விலையை ஏற்றும் போது,
சிலிண்டர் விலையை ஏற்றும் போது, அத்தியாவசிய பொருள்.
சிலிண்டர் விலையை ஏற்றும் போது,